அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஆடிப்பெருக்கு ஆடி 18 இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள். என்ன சிறப்புகள் அப்படின்லாம் படிப்படியாக பார்க்கலாம். இது ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வருடம் வருது, தவற விடாதீங்க. பொதுவாக எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஐயப்பாடை முதல்ல பார்த்துடலாம். இந்த நாளில் தாலி சரடு மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கட்டாயமாக மாற்றணுமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எல்லாத்துக்குமே இருக்கும். ரொம்ப சமீபத்தில் நீங்கள் மாற்றிருந்தீங்க அப்படிங்கும்போது சித்திரை திருவிழா நடந்திருக்கும், அல்லது நீங்கள் வசிக்கிற ஊரில் திருக்கல்யாண வைபவம் நடந்திருக்கும் அம்மனுக்கு, அந்த நேரத்தில் நீங்கள் மாங்கல்ய சரடு மாற்றிருக்கீங்க. இப்போ ஆடி உடனே வருது அப்படிங்கிற பட்சத்தில் மாற்றணுமானா மாற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நீங்கள் மாற்ற வேண்டாம். அதுக்கு பதிலாக துணை கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மட்டும் நீங்கள் அணிந்து கொண்டால் போதுமானது. மற்றபடி ரொம்ப நாள் ஆச்சு தாலி சரடு மாற்றி அப்படிங்கிறவங்க இந்த ஆடி 18 அன்னைக்கு மாற்றுவது நல்லது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா சும்மாவும் மாற்றக்கூடாது, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த ஆடி 18ஓட சிறப்பு அப்படின்னு இருக்கும் இல்லையா, அது என்ன, அது எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த காவிரி நதி பாய்ந்து செழிப்பாக்கி இருக்கும் இல்லையா, இந்த பகுதிகளில் இந்த ஆடி பெருக்கு அல்லது ஆடி 18 அப்படிங்கிற அந்த வைபவம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். அதுலேயும் குறிப்பாக ஈரோடு, பவானி, கரூரில், திருச்சி அம்மா மண்டபம், இந்த மாதிரி அந்த வழியில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டுகள் எல்லாம் மேவி அப்படியே தண்ணி போகிறத பார்த்தா கடல் போல காட்சி அளிக்கும். அந்த நாளில் அம்பிகைக்கு, அதாவது ஆற்றை, காவேரி தாயை வந்து நம்ம கடவுளாக பாவிக்கின்றோம். ஏன்? அந்த தண்ணீர் மூலமாகத்தான் விவசாயம் எல்லாமே. அதனால அந்த தாய்க்கு சீதனம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னா அந்த அற்புதமான நாளை வந்து சொல்லுவாங்க. சரி, வேற என்ன பண்ணுவாங்க? பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அந்த காலகட்டத்தில் அம்மா மண்டபத்துல காவேரி தாய்க்கு சீதனமே கொடுப்பாங்க. அதுக்காக எம்பெருமான் அங்க எழுந்தருள்வார் அப்படிங்கிற ஐதீகமும் உண்டு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி 18ல முளைப்பாரி கொண்டு போய் விடுவாங்க. முளைப்பாரி அப்படிங்கிறது விதைகளை எல்லாம் போட்டு விதைகள் நன்றாக வளர்கிறதா அப்படின்னு பார்த்து அதை அடுத்து விளைச்சலுக்கு பயன்படுத்துவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எதுக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்திற்கு மேலே நம்ம கரும்போ நெல்லோ எல்லாம் பயிர் பண்ணும்போது சாதகமான விளைச்சல் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அதனுடைய ஐதீகம். அது எல்லாம் நல்ல விதையான்னு பார்க்கறதுக்காக வீட்டில் வந்து முளைப்பாரி போட்டிருப்பாங்க. அந்த முளைப்பாரி நல்லா முளைச்சிருக்கு அப்படின்னா இந்த ஆடி 18 அன்னைக்கு கொண்டு போய் ஆற்றுல விடுவாங்க. அங்கே வழிபாடு நடக்கும். எப்படி வழிபாடு நடக்கும்? ஆற்றங்கரையில் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து சாணம் மொழுவி அதில் கோலமெல்லாம் இட்டு வாழை இலை விரித்து நம்ம பூஜைக்கு வைக்கிற எல்லாம் வைப்பாங்க. வாழைப்பழம், தேங்காயாக இருக்கலாம், பழ வகைகளில், அதே போல் காதோலை கருகமணி, சந்தனம், குங்குமம், பச்சரிசி மாவு, தேன், திணை மாவு, இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ எல்லாத்தையும் வைப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலவை சாதம், நிறைய கலவை சாதம் செஞ்சுட்டு போய் எல்லாம் படையலில் வச்சு அங்கே வந்து அந்த கலச மாதிரி வச்சு வேப்பிலை தோரணம் அதற்கு மேலே வந்து மஞ்சள் கயிறை போட்டு சுற்றி வச்சு வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல இருக்க திருமணமான பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூத்த சுமங்கலின் கையால் வந்துட்டு தாலிச்சரடை மாற்றிக்கொள்ளக்கூடிய வழக்கம் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இல்லை தேவையில்லை பக்கடைசியில தான் மாற்றிருக்கோம்னா துணை கயிறு வந்து அணிந்துக்குவாங்க. அது வந்து வழக்கம். இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா, விளக்கு ஏற்றுவாங்க இல்லையா, அந்த விளக்கை வாழை மட்டை மேலே ஏற்றி அப்படியே வந்து அந்த விளக்கை ஆற்றுக்குள்ளே வந்துட்டு அனுப்பி விடுவாங்க. அப்படியே அது அப்படியே பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் நடக்கும்போது ஒளி வெள்ளத்தில் இருக்கும். அது ரொம்ப சிறப்பான நிகழ்வு. அந்த ஆடி 18 நடக்கின்ற இந்த நிகழ்வு யாரும் தவறவும் விடக்கூடாத நிகழ்வும் கூட. அதில் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா, குடும்பத்தோட கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஆடி 18 சொல்லலாம். ஏன்னா கடவுள் வழிபாட்டுல நிறைய நாள் விரத நாட்கள் அப்படி இப்படின்னு நிறைய இருக்கும். ஆனா இந்த ஆற்றுல தண்ணி நிறைஞ்சு வர்றதை பார்த்தா நம்மளுடைய எதிர்காலம் தெரியும், விவசாயிகளுடைய எதிர்காலம் தெரியும். இந்த ஆண்டு விளைச்சல் எவ்வாறு இருக்க போகிறது, அந்த விளைச்சலுக்கு இந்த தண்ணீர் வந்து எப்படி உறுதுணையாக இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்த ஆடி 18 தெரிஞ்சுக்குவாங்க. தண்ணீர் நிறைய வருதுன்னா இந்த போகம் ரொம்ப சிறப்பான விளைச்சலை கொடுக்கும். ஏன்னா எல்லா விவசாயத்திற்கும் அடிப்படை எது அப்படின்னா தண்ணீர் தானே. அப்ப தண்ணீர் நிறைய ஆற்றுல வருது அப்படிங்கும் போது அதை முறையா தேக்கி வச்சு பாசனம் பண்ணும்போது நல்ல விளைச்சலை எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை விவசாயிக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த நாள். அது அப்படியே நம்மளுக்கு வழி வழியா வந்துட்டு இருக்கு. அதனால காவேரி தாய்க்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த நாள்ல வந்துட்டு சிறப்புகள் செய்யப்படுகின்றன அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில இடங்கள்ல தர்ப்பணம் கொடுப்பாங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா காவிரி நதியில நீராடல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனா கவனமா இருக்கணும். ஏன்னா தண்ணி பெருக்கெடுத்து போகக்கூடிய நாள் இது. ரொம்ப இழுவை அதிகமா இருக்கும் தண்ணியோட இழுவை. அப்ப கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களையெல்லாம் ஆற்றுக்கு கூட்டிட்டு போறோம் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்கணும். இது அந்த காவேரி கரையோர பகுதி இருக்க மக்கள்கிட்ட அதனுடைய அனுபவம் நிறைய இருக்கும். நம்ம கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல தண்ணீர்ல தெரியாம நம்ம காலைகளை வச்சுட்டோம் அப்படின்னா தவறி கீழே விழுகிறது கூட வாய்ப்புகள் அதிகம். அதனால கவனமா இருக்கணும், தண்ணியோட இழுவை அதிகமா இருக்கிற காரணத்தினால. சரி, இப்ப காவிரி கரையோரத்துல நம்ம இல்லை, ஆனா மற்ற ஆற்றங்கரையின் பகுதிகளில் இருக்கோம், இல்லை ஆறு இல்லாத இடத்துல நம்ம இருக்கோம், என்ன பண்ணலாம்? மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா நதியுமே காவேரி தாய் போலதான். இந்த நாளில் பெருக்கெடுத்து போகுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த குறிப்பிட்ட நதியுமே வணங்கலாம், அவர்களுக்கும் நன்றி செலுத்தலாம், தவறில்லை. அது வந்து இயற்கையை கொண்டாடுவதற்கு எல்லைகள் இல்லை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஆறே பக்கத்துல இல்லை, வீட்டில் வந்து தண்ணி வரும் இல்லையா, பைப்பில் தண்ணி வருது அப்படின்னா ஒரு செம்பில் பிடிச்சு ஒரு மணப்பலகை போட்டு கோலம் போட்டு மேலே வச்சு காவேரி தாயாக பாவிச்சு இந்த ஆண்டு காவேரியில் தண்ணீர் பெருகி வரணும், விவசாயம் பெருகணும் அப்படிங்கிறத, குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் எல்லா மக்களும் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா காவேரியிலிருந்து தான் நிறைய பகுதிகளுக்கு தண்ணீர் போகுது. நமக்கே தெரியும், கிட்டத்தட்ட சென்னை உட்பட வீரநாராயண ஏரி நிரம்பி இந்த மாதிரி நிறைய ஏரிகள் எல்லாம் நிரம்பி நிரம்பி அந்த தண்ணியெல்லாம் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறாங்க. அப்போ அந்த தண்ணீர் பெருகினா தான் குடிநீருக்கு கூட நம்மளுக்கு ஆதாரமாக அது இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, ஒரு 10-15 வருடத்திற்கு முன்னாடியே காவேரியில் தண்ணி இருக்காது. இப்போ வர மாதிரி கூட தண்ணி வராது ஆடி 18 அப்ப. குறிப்பாக பார்த்தீங்கன்னா லாரி தண்ணியை கொண்டாந்து விட்டு அல்லது குழி பறித்து அதில் ஊறுற தண்ணியில் நீராடி தாலி கயிறு மாற்றின நிலைமையெல்லாம் இருந்தது. இது காவேரி கரையோர பகுதி மக்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. இயற்கையோட அனுகிரகத்தால் நல்ல மழை பெஞ்சு எல்லாரும் செழிப்பாக இருக்கும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த இயற்கைக்கு நன்றி செலுத்தணும். இதே நிலை இந்த மாதிரி தண்ணி பஞ்சம் இல்லாமல் தண்ணீர் நிறைய நிரம்பி வழிந்து குடிநீர் பற்றாக்குறை இல்லாமல் விவசாய வாழ்வாதாரம் கெட்டு போகாமல் எல்லாம் சிறப்பாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். காவேரி தாயிடம் விண்ணப்பமாக வைத்துக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் காவேரி கரையோர பகுதிகளுக்கு சென்று ஆற்றுக்கு வந்து சீதனம் கொடுப்பாங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அங்கே போய் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.